வேலும் மயிலும் சேவலும் துணை. விநாயகர்துதி திருப்புகழ். விடமடைசு வேலை அமரர்படை சூலம் விசையன்விடு பாண மெனவேதான் விழியுமதி பார விதமுமுடை மாதர் வினையின்விளை வேதும் அறியாதே. கடியுலவு பாயல் பகலிரவெ னாது கலவிதனில் மூழ்கி வறிதாய கயவனறி வீனன் இவனுமுயர் நீடு கழலிணைகள் சேர அருள்வாயே. இடையர்சிறு பாலை திருடிகொடு போக இறைவன்மகள் வாய்மை அறியாதே. இதயமிக வாடி உடையபிளை நாத கணபதியெ நாம முறைகூர அடையலவர் ஆவி வெருவ அடி கூர அசலுமறி யாமல் அவரோடே அகல்வத னாடசொல் எனவுமுடி சாட அறிவருளும் ஆனை முகவோனே. அறிவருளும் ஆனை முகவோனே. அறிவருளும் ஆனை முகவோனே.